விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். முருகக் கடவுளுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் உங்களுக்கு தான் இந்த மாசம் உண்டு. தெளிவான சிந்தனைகள், தேக ஆரோக்கியம், தான் வாழ்க்கை வாழக்கூடிய ரகசியத்தோடைய தன்மை, சூட்சமத்தோடைய தன்மைகள் எல்லாமே இனிமே தான் உங்களுக்கு கிடைக்கும். போதும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நீங்களும் துன்பங்களும் துயரங்கள் பட்டவங்க தான். படித்த பிள்ளைங்களுக்கு கூட வேலை வெட்டி கூட கிடைக்காது. மண்ணையும் இழந்திருக்கணும், பொண்ணையும் இழந்திருக்கணும். இப்படி எல்லாத்தையும் இழந்த ஒரு ஜாதகத்துக்கு ஒரு குளுக்கோஸ் பூஸ்ட் கொடுத்த மாதிரியான ஒரு நேரம் இந்த ஆடி மாசம். நீங்க தாங்க யோகக்காரமும் கூட. பெரிய படிப்பு, போலீஸ் வேலை, இன்னும் சொல்லப்போனா ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த தைரியம் நிமிர்ந்த ஒரு வேலைகள், இதெல்லாம் நீங்க உங்க ஜாதகத்துல இன்னைக்கு பலமாவே இருக்கு. ஒரு ஸ்டார் கிடைக்கும். காலதாமதமா திருமணம் நடக்கக்கூடிய தருணத்துல இருக்கிறவங்களுக்கும் திருமண ஏற்பாடுகள் ஆடி மாசம் முடிஞ்சு உண்டு. அரசனை போல வாழக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உண்டு. அகமகிழ்ந்து வாழக்கூடிய ஒரு தருணமும் உங்க ஜாதகத்துல உண்டு. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பொன்னான நாள் சொல்லலாம். ஆறுபடை முருகன் கோயிலுக்கும் ஒரு முறை போனாலும் சரி, ஆறாயிரம் முருகன் கோயிலுக்கு இருக்கு தமிழ்நாட்டுல, அந்த கோயிலுக்கு போனாலும் சரி, அற்புத சக்தி வாய்ந்த வாழ்க்கையுடைய தலையெழுத்தே மாறக்கூடிய தன்மை வாய்ந்த, தான் ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்த, வந்தவரை வாழ வைக்கக்கூடிய வடபழனி முருகன் கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. உங்க ஹிஸ்டரியே மாறும். ஏன்னா அவ்வளவு சக்தி வாய்ந்த கோயில். விருச்சிக ராசிக்கு அதிபதியும் செவ்வாய் தான். இப்படி யோகங்கள் நம்மளாத்தான் நம்ம தன்மையை வந்து பக்குவப்படுத்திக்கணும். இந்த மாதிரி முறையான வழிமுறைகளை தெளிவு பண்ணிக்கிட்டா உங்க வாழ்க்கையில நஷ்டம் கிடையாது, கஷ்டம் கிடையாது. கடவுளை வேண்டணும், கடவுள் இருக்காருன்னு நம்பணும். கடவுளுடைய அனுகிரகத்தை வச்சுதான் எல்லா காரியங்களுமே சித்தியாகுது. பன்னெண்டு ராசி இருபத்தி நட்சத்திரம் ஒன்பது கிரகங்களே ஆடின ஆட்டம் ஆடி ஓடின ஓட்டம் ஆகி அவங்களுடைய தன்மையாகி கடைசியில சரணாகதியானது சிவபெருமான் கிட்ட தான். அதனால நேரங்காலங்கள் உயர்ந்திருக்கும் தாழ்ந்திருக்கும் அதை நினைக்கக்கூடாது. எப்பயும் போல சாதாரணமான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய நேரங்காலங்கள் விருச்சிக ராசிக்கு உண்டு.